கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
தாம்பரத்தை சேர்ந்த சகோதரர் சரவணகுமார் அவர்கள், அவர் அநேகமா Islam இனிய மார்க்க நிகழ்ச்சியில அதிகமான கேள்வி கேட்டவர் அவராக தான் இருப்பார். எங்க வந்தாலும் வந்துடுறாரு அவர், விளங்குதா? அதனால நிறைய நிகழ்ச்சிகளை கேள்வி கேட்டவர். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, Islam சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அதாவது மது அருந்தக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. Islam சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து Islam மட்டும் சொல்லல, எந்த மதமும் திருடுன்னு சொல்லல, எந்த மதமும் கொலை செய்யுன்னு சொல்லல. இந்த விஷயங்கள்ல கரெக்டா இருக்குது, அதை நம்ம கடைபிடிக்க முடியுது. ஆனால் இந்த இறைவன் விஷயத்துலதான் Islam வந்து ரொம்ப கடுமையான போக்கை மேற்கொள்ளுது. கடவுள் விஷயத்துலதான் கடவுளுக்கு இணையாக யாரையாவது கருதினால் அது பெரிய குற்றமாக Islam சொல்லுகிறது. அதை மட்டும் பெருசா கருதுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. இரண்டாவது, இந்த மாதிரி இணை கற்பிக்கிற பல கடவுள் வணங்கக்கூடிய மக்கள் நம்முடைய உறவினர்களாக இருந்தார்களே ஆனால் அவங்களோட சேர்ந்து கொண்டு அந்த பூஜை புனஸ்காரங்களை செய்ய வேண்டிய நிலைமை வருமே, அதுல வந்து நம்ம கலந்து கொள்ளலாமா, எந்த அளவுக்கு பங்கெடுக்கலாம் அப்படின்னு கேட்கிறார். Islam த்தை பொறுத்த வரைக்கும் மூன்று காரியங்களை கடுமையான குற்றமாக உலகத்துக்கு சொல்கிறது. Islam வந்து உலகத்திலேயே பெரிய குற்றம் என்று மூணு காரியத்தை சொல்லுது. பெரிய குற்றம்னு எதை வச்சு சொல்றோம்னு கேட்டா, அந்த குற்றத்தை செய்தவர்கள் நரகத்தில் போடப்பட்டார்களேயானால் கடைசி வரைக்கும் நரகத்தில் தான் கிடப்பார்கள். Islam த்துல சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கு, நாங்க நம்பணும். நரகம்னு ஒண்ணு நம்பணும். சொர்க்க நரகம்னா என்னன்னு முதல்ல விளங்கிக்கிறங்க. நம்ம அந்த உலகத்துல வாழ்றோம் இல்லையா, இறந்து போயிடுறோம். இது இல்லாம இறுதி காலத்துல ஒரு நாள் உலகம் அழிக்கப்படும். Islam சொல்லுது, Islam சொல்லுது இப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்காது உலகம். ஒரு நாள் இந்த உலகம் முழுமையா அழிக்கப்பட்டுவிடும். அழிக்கப்பட்ட பிறகு முதல் மனிதரில் துவங்கி கடைசியில் அழிக்கப்படுற காலம் வரைக்கும் உள்ள எல்லாரையும் கடவுள் திரும்ப உயிராக்குவார். Islam சொல்லுகிறது. அது நியாய தீர்ப்பு நாள் என்று அதுக்கு பேர். திரும்ப கடவுள் வந்து உயிரா, இது கஷ்டம் கிடையாது. முதல்ல படைக்கிறது தான் கஷ்டம் எப்போதுமே. ரெண்டாவது படைக்கிறது எப்பவுமே கஷ்டம் கிடையாது. இதை முதல் செஞ்சு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு இருந்தா கஷ்டம் இல்லாம செஞ்சிருவாங்க. அப்ப இறைவன் நம்மளை ஏற்கனவே ஆல்ரெடி படைச்சுட்டான். ரெண்டாவது நம்மளை படைக்கிறது என்பது அவனுக்கு ரொம்ப லேசு. இறைவன் இரண்டாம் முறையாக நம்ம எல்லாம் எழுப்புவான். எழுப்பி முதல் மனிதர்களை இருந்து கடைசியில் அழிக்கப்பட்ட வரைக்கும் உள்ள முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், நாத்திகர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், இன்னும் அத்தனை மாந்தர்களையும் ஒன்னாக நிறுத்தி வைத்து எல்லோரையும் கடவுள் விசாரிப்பார். விசாரித்து சில பேருக்கு சொர்க்கம் என்று தீர்ப்பளிப்பார். சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கன்னா அதுல எப்ப பார்த்தாலும் இருந்துகிட்டே இருப்பாங்க. அழிவு கிடையாது, மரணம் கிடையாது, துன்பம் கிடையாது, நினைச்சதெல்லாம் கிடைக்கும். சில பேருக்கு நரகம் என்று தீர்ப்பளிப்பார். நரகம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டவர்கள் ரெண்டு குரூப் ஆக்கப்படுறாங்க.
சில பேர் நரகத்துக்கு போனா நரகமே தான் கடைசி வரைக்கும். சில பேர் வந்து செஞ்ச தப்புக்கு கொஞ்ச நாளைக்கு நரகத்துல இருந்துட்டு போதுண்டா இப்ப சொர்க்கத்துக்கு போடான்னு அனுப்பிடுவான். சில பேர் வந்து எப்போ எடுத்தெடுப்புல சொர்க்கம் போயிருவாங்க. சில பேர் கொஞ்ச நாள் நரகத்துல கிடந்துட்டு அப்புறம் சொர்க்கம் போவாங்க. சில பேர் நரகத்துக்கு போனா நரகம் தான். இப்படி மூணு குரூப்பாக அந்த தீர்ப்பு இருக்கும். இதுல நிரந்தரமா நரகத்துக்கு போற ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த மூணு பாவம் செஞ்சவங்க. நான் சொன்ன மூணு விஷயம் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்காது. ஒண்ணு, கொலை செய்தவர்கள். யார் ஒருத்தன் யாரையாவது அநியாயமா கொலை செஞ்சான்னு சொன்னா நியாயமா கொலை செய்யலாம். இப்ப நான் போய்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கத்தி குத்த வர்றான், நான் திருப்பி அட்டாக் பண்ணலாம் என்னை காலி பண்ணிடுவான்னா அது ஒவ்வொருத்தரும் தன்னை காத்துக் கொள்வதற்கான உரிமை இருக்கிறது. ஒரு பெண்ணு போய்கிட்டு இருக்கிறா, அவளை கற்பழிக்க வர்றான், ஏதாவது பண்ணி இவனை காலி பண்ணல நம்மளை கற்பழிச்சிருவான்னு தெரிஞ்சு அவன் கொலை பண்ணான்னு சொன்னா இந்தியாவுடைய சட்டத்திலையும் குற்றம் கிடையாது, உலக சட்டத்திலையும் குற்றம் கிடையாது, இறைவன்டையும் குற்றம் கிடையாது. அது நியாயமான கொலைங்கிறது. அப்படி இல்லாம ஒருவனை கொலை செய்தோம் என்று சொன்னால் அந்த கொலை செய்வதற்காக ஒருவன் நரகத்துக்கு போனால் நரகம்தான், கடைசி வரைக்கும் நரகம்தான், நிரந்தரமா நரகம்தான், சொர்க்கத்துக்கு வர முடியாது, பெரிய பாவம். இரண்டாவது Islam வந்து பெரிய குற்றமா சொல்வது வட்டி. வட்டி ஒருவர் வாங்கி விட்டார்னு சொன்னா வட்டியின் மூலம் சாப்பிட்டவர் வந்து நரகத்துக்கு போனால் அது நரகமே தான். எந்த சந்தர்ப்பத்திலையும் வட்டியின் பக்கம் தலை வச்சிடாதீங்க, அது இறைவனுக்கு எதிராக தொடுக்கிற போர் என்று Quran ல அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு. மூணாவது பெரிய குற்றம் என்னன்னு கேட்டா, இதான் ஃபர்ஸ்ட் குற்றம் கூட. என்ன குற்றம்னு கேட்டா, இந்த உலகத்தை படைச்சு பராமரித்து உணவளித்து காத்து கொண்டிருக்கிற ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான். அவன் அதை செய்யும் பொழுது அவனுக்கு சொந்தமானதை அடுத்தவருக்கு சொந்தம் என்று சொன்னீர்களேயானால் அப்ப கடவுளுக்கு கோபம் வருகிறது. இப்ப நான் தான் அந்த என்னுடைய பணத்தை செலவழிச்சு இந்த வீட்டை கட்டுறேன், இது வீடு என் பணத்துல கட்டினது, என் உழைப்புல கட்டினது, கட்டிக்கிட்டு முடிச்ச உடனே என் வீடுன்னு ஒருத்தர் சொன்னா எனக்கு கோபம் வருமா இல்லையா? கோபம் வரும். அப்ப இந்த பூமியை படைச்சது ஒரு கடவுள், காற்றை தந்தது கடவுள், சூரியனை தந்தது கடவுள், சந்திரனை படைச்சது கடவுள், நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லா செட்டப்புகளையும் கருவறையில உண்டாக்கி வச்சது கடவுள், பிறந்த பிறகு நம்ம வாழ்வதற்குரிய அத்தனை வசதிகளையும் செஞ்சவர் ஒரு கடவுள். அவ்வளவு செஞ்சிருக்கும் பொழுது இதான் எனக்கு செஞ்சிச்சு, இதான் எனக்கு செஞ்சிச்சு, இவர் தான் செஞ்சாரு, அவர் தான் செஞ்சாருன்னு காட்டணும்னு சொன்னா அந்த படைச்ச கடவுளுக்கு கோபம் வருது. என்னடா இது அநியாயமா இருக்குது, நான் உனக்கு சோறு தர்றேன், அவன் தர்றான்னு சொல்ற, அப்ப இதை விட கடவுள் கௌரவம் பார்க்கிறவன். கடவுள் வந்து தன்னுடைய கௌரவத்தை நம்மள மாதிரி மனிதர்கள்ட்ட விட்டு தர மாட்டான். அவன் எல்லாத்துக்கும் சூப்பர் பவர். அவ்வளவு வேண்டியது இல்லைங்க. ஒரு கணவன் இருக்கிறான், ஒரு மனைவி இருக்கிறாங்க, தம்பதி இருக்கிறாங்க. மனைவி வந்து கணவனுக்கு செய்கிற அந்த கடமைகளை, கணவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த இன்பங்களை அடுத்தவனுக்கு கொடுத்தால் அந்த கணவன் ஒத்துக்குருவானா?
கணவனுக்கு மனைவியின் மீது இருக்கிற உரிமையை விட கடவுளுக்கு மனுஷன் உரிமை கூட இருக்கு. ஏன்னா மனைவியை நம்ம படைக்கல, நம்ம உண்டாக்கல, நம்ம தயாரிக்கல. யாருக்கோ பிறந்த ஒருத்தியே சோறு கொடுக்குறோம்னு ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதனாலே நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், நம்முடைய மனைவியா இருக்கக்கூடியவள் வந்து நமக்குத்தான் மனைவியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கடவுள் நினைக்கிறான், என்னால் படைக்கப்பட்ட ஒருத்தன் எனக்கு மட்டும்தான் அடிமையா இருக்கணும். நான் உன்னைய படைச்சிருக்கும் பொழுது இன்னொரு படைக்கப்பட்டவனுக்கு அடிமைன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிற முடியாது. நீ யாருக்கு அடிமைன்னு சொன்னாலும் சரி, அவரும் அடிமைதான். அப்ப உலகத்தில் உள்ள எல்லாரும் எனக்கு அடிமையா இருக்கும் பொழுது நீ வந்த அந்த அந்தஸ்தை யாருக்கும் கொடுக்காதே அப்படின்னு சொல்லி கடவுள் கோவப்பட்டு இப்படி செய்தவர்களுக்கெல்லாம் நிரந்தர நரகம்னு சொல்றாரு. அப்ப காரணம் என்னடா ஐயா கேட்டார் சரவணகுமார். காரணம் இதுதான், அவனுடைய தண்ணி, அவனுடைய காற்று, அவனுடைய பூமி, அவனுடைய உணவு, அவனுடைய தானியம், அதையெல்லாம் நம்ம பயன்படுத்தி கொண்டு அவனுடைய வெளிச்சத்தை நம்ம அனுபவித்துக் கொண்டு நம்ம என்ன பண்றோம், அதனுடைய நன்றியை வேற ஆளுக்கு செலுத்தும் பொழுது அவனுக்கு கடும் கோபம் வருகிறது. அது ஒரு காரணம். இரண்டாவது ஐயா அதை தொடர்ந்து என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நாங்க இறைவனை மட்டும்தான் வழிபடணும்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்றார், ஒரு கடவுளை வழிபடுறேன், ஆனா என் தாய் தகப்பனார் வந்து பல கடவுளை வழிபடுறவங்களா இருக்கிறாங்க, என்னுடைய பிரதர் ஸ்ரீமத்த சொந்தக்காரங்கள்லாம் வேற மாதிரி இருக்கிறாங்க. அப்ப அவர்களை மகிழ்விப்பதற்காக வேண்டி அது மாதிரியான பங்கன்களை நானும் கலந்து கொள்ளலாமா, நானும் கூட நான் வழிபடாவிட்டாலும் கூடமான சேர்ந்துக்கலாமான்னு கேட்கிறார். இதுக்கு திருமறை Quran ல தெளிவான பதில் இருக்கிறது. உன்னுடைய பெற்றோர்கள் ஒயின் ஜாஹதாக்க அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன், Quran வசனம் இது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, எனக்கு இணை கற்பிக்குமாறு உன்னுடைய தாயோ தந்தையோ உன்னை வற்புறுத்துவார்களேயானால் அதற்கு கட்டுப்படாதே. கடவுளாகிய எனக்கு ஈக்குவலா கருதுமாறு, சிலையை ஈக்குவலா கருதுமாறு, மகான்களை ஈக்குவலா கருதுமாறு, கொடிமரங்களை ஈக்குவலா கருதுமாறு உனக்கு கட்டளையிடுவார்களேயானால் உன் தாய் தந்தையருக்கு நீ கட்டுப்படாதே. அதே நேரத்தில் சாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, இந்த உலகத்தில் அவர்களுக்கு செய்கிற கடமைகள்ல நல்ல முறையில் நடந்து கொள். அவர்களுக்கு உணவு கொடு, அவர்களுக்கு உடை கொடு, அவருடைய சந்தோஷத்தை பங்கெடுத்துக்க, அவங்களை மகிழ்விப்பதற்காக வேண்டி அவங்களுடைய சந்தோஷமான நாட்கள்ல கூட போய் சேர்ந்துக்கலாம். ஆனால் அந்த வழிபாடு இறைவனை தவிர யாருக்கும் வழிபட்டக்கூடாது. இந்த வழிபாடு நடத்துறதுக்கு பாருங்க, அந்த கடவுள் நிலையில கொண்டு போய் தாய் சொன்னாலும் தகப்பன் சொன்னாலும் அல்லா இடத்துல யாரையும் வச்சிடக்கூடாது. ஒரு சூப்பர் பவர் இடத்துல யாரையும் வைக்கக்கூடாது என்பதுதான் திருக்குர்ஆனுடைய தெளிவான தீர்ப்பு. அதான்.